வணக்கம் நண்பர்களே. முதுகு வலி, இடுப்பு வலி, spine ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இவை அனைத்தும் இன்று பலருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. மருந்து மாத்திரை ஆப்ரேஷன் இல்லாமல் இதற்கு ஒரு தீர்வு காண்பதற்காக நம்ம Madurai யில் இருக்கின்ற சன் ஹாஸ்பிட்டலில் செய்யப்படுற புதிய ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். டாக்டர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில் 10,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளை குணப்படுத்தியிருக்காங்க. அவருடைய டீம்லேருந்து இன்று நம்மோடு physiotherapist மிஸ்டர் நவீன்குமார் அவர்கள் நமக்கு ரொம்பவே பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்ள போகிறார். வாங்க, அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நாம் கேட்கலாம்.
VILLAGE LIFESTYLE சேனல்லேருந்து எங்களை இன்டர்வியூ எடுக்க வந்த சாருக்கு ரொம்ப thanks. என்னோட பேர் வந்து நவீன். நான் வந்து சன் ஹாஸ்பிட்டலில் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
சார், இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது, எத்தனை வருடங்கள் ஆகுது?
இப்போ வந்து நம்ம மெயினாக நம்ம ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து 2.5 வருஷம் ஆகுது சார். மெயினாக இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட 8 கிளினிக்ஸ் இருக்குது, சின்ன சின்ன கிளினிக்ஸ் இருக்குது. அங்கே எல்லாமே நம்ம பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து ஸ்பைனுக்கும் நம்ம ஜாயிண்ட், அதாவது ஆர்த்தோக்கும் தான் நம்ம மெயினாக இங்கே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இங்கே வர பேக் பெயின் பேஷண்ட்டாக இருக்கட்டும், நீ பெயின் பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நியூராலஜி கண்டிஷன்ஸ் லைக் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், பார்க்கின்சனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நம்ம ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தென் என்னென்னா நம்ம எலக்ட்ரோதெரப்பி, அதாவது மிஷின்ஸ் வச்சு நம்ம எல்லாரையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டு இருக்கோம் சார். எந்த ஒரு மருந்து மாத்திரையுமே இல்லாமல் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இங்கே வர நோயாளிகளுக்கு எப்படி நம்பிக்கையாக கொடுக்குறீங்க?
ஓகே சார், இப்போ நம்மள்ட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னன்னா ஆப்ரேஷன் இல்லாமல் இவங்க எப்படி இதை சரி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மனசுலயுமே எல்லாருக்குமே இருக்கும். இங்கே வர ஒவ்வொரு ஓபியா இருக்கட்டும், வந்து தங்குற இன்பேஷண்டா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுக்குள்ள வர வர எந்த ஒரு ஹோப்புமே இருக்காது. இவங்க எப்படி ஒரு மிஷின்ஸை மட்டும் வச்சு சரி பண்றாங்க, மருந்து மாத்திரையே இல்லாம எப்படி இதை சரி பண்றாங்க, ஆப்ரேஷனே இல்லாம எப்படி சரி பண்றாங்கிற கேள்வி எல்லாரும் மனசுலயே இருக்கும். ஆனா நாங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு பின்னாடி ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா எந்த ஒரு இடத்துலயுமே மருந்து மாத்திரைங்கிறது ஒரு ஷார்ட்டமான ஒரு ரிலீஃபுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். பட் நம்ம பிசியோதெரப்பிலங்கிறது உங்களோட உடல்ல உள்ள தசையோட பவர்லையும் உங்களோட கான்ஃபிடென்ஸை வச்சுதான் நம்ம அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப ஒவ்வொரு பேருக்குமே வந்து என்னன்னா அந்த பெயின் வந்து அவன் கொஞ்சம் இருக்கு, எனக்கு பெயின் இருக்கு, இந்த பெயினை எப்படி நம்ம சரி பண்றது, இவங்க எப்படி அதை வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு கொஸ்டின் நம்மள்ட்ட கேட்பாங்க. நாங்க கொடுக்குற ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா, பிசியோதெரப்பிங்கிறது உங்க வாழ்க்கைய இன்னும் மென்மேலும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான ப்ராசஸா நம்ம இங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேஷண்ட்டையும் தனித்தனியா கேர் பண்ணி அவங்களை கியூர் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
இந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டை வந்து நீங்கள் கைடு பண்ணுவீங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட தொடர்பில் இருப்பீங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ நம்மள்ட்ட இருந்து போன பேஷண்ட்ஸ் எல்லாருமே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனால் அப்படியே நம்ம விட்டுற மாட்டோம். ஸோ நம்ம அவங்கள ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு தான் ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே இருக்கிறப்பே நீங்கள் பண்ணுற பயிற்சிகள் எல்லாத்தையுமே உங்கள் ஃபோனில் வீடியோவாக எடுத்து நம்ம கொடுத்துருவோம். கன்சல்டேஷன் எப்போ வேணாலும் எந்த மூலையில், இந்த அதாவது அமெரிக்காலேருந்து வர பேஷண்ட்டாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா, கேரளா, இந்த மாதிரி எந்தெந்த மூலையில இருந்தோ நமக்கு பேஷண்ட்ஸ் வரதான் செய்கிறாங்க. ஸோ அவங்கள எல்லாருமே நம்ம பல வருஷங்களா நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நமக்கு கம்யூனிகேஷன் நிறையா இருக்குது. ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு திடீர்னு வந்து சம்டைம்ஸ் ஒரு கேள்வியாக இருக்குது, இப்போ நான் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன ப்ராசஸ் இன்னும் அட்வான்ஸாக எப்படி நம்ம கொண்டு போகணுங்கிறப்ப அதுக்கு உண்டான வழிகாட்டுதலையும் நம்ம கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம்.
எத்தனை நாளைக்கு குறைஞ்சபட்சம் இங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்? அதிகபட்சம் எத்தனை நாள் நீங்கள் வச்சுருப்பீங்க?
நம்ம இங்கே ஹாஸ்பிட்டல் வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து மினிமம் ஒரு 10 டேஸ்னாச்சும் நம்ம இருக்க சொல்கிறோம் சார். ஏன்னா நம்ம காலையில் நம்ம ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரை காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரை physiotherapy மட்டும் கொடுக்குறோம். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கவே முடியாது. நம்ம இங்கே யூஸ் பண்ணுற டெக்னிக்ஸ் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்த மிஷின்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மூலியமா உங்கள் தசைகளில் வலி இருக்கா அதை நம்ம குறைச்சி கொடுக்குறோம். உங்கள் எலும்புகளில் தெம்பு இல்லையா அதுக்கு எக்ஸசைஸ் நம்ம சொல்லி கொடுக்குறோம். உங்க நரம்புல எதுவும் அழுத்தங்கள் எதுவும் இருக்கா அதை நம்ம ரிலீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம காலையிலேருந்து நைட்டு வரை full and full exercise plus machines நம்ம யூஸ் பண்றது மூலியமா உங்க நரம்புகளில் ஏற்படுற அழுத்தங்களும் குறையுது, உங்க மசில்ல இருக்கிற டென்ஷன் எல்லாமே ரிலீஸ் ஆகி மசில் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்க இந்த மிஷின்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு உங்களோட உடல் உழைப்பால நீங்க பண்ற எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொடுக்குது. ஸோ நம்ம காலையில 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரை கண்டினியூஸாக நம்ம பேஷண்ட் கூடவே கேராக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இங்கே வர நோயாளிகளுக்கு என்ன என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
ஓகே சார், இப்போ நம்ம தசைகளை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு IFT, ultrasound இது ஃபுல்லாக நம்ம கொடுக்குறோம். நம்ம நரம்புகளை தூண்டுறதுக்கு உண்டான மசில் ஸ்டிமுலேஷன் டெக்னிக்ஸ் நம்ம கொடுக்குறோம். தென் நம்ம இன்டர்னலாக ஒரு செல் ஆக்டிவேட்டடாக இல்லை, அது மூலியமா பெயின் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம Laser தெரப்பி, அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டான Laser தெரப்பி கொடுக்குறோம். அப்புறம் ஷார்ட் வேவ் தெரப்பி நம்ம கொடுக்குறோம். இது ஃபுல்லாமே நம்ம தசையோட இறுக்கத்தை குறைக்குது, நரம்புகளோட செயல்பாடையும் அதிகப்படுத்தி கொடுக்குது. தென் நம்ம இப்போ தென் தமிழகத்துல முதன்முறையா நம்ம கொண்டு வந்திருக்கிற ரோபோ ஸ்பைன்கிற டீகம்ப்ரஷன் மிஷின் நம்ம போட்டு அதை நம்ம சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம உங்க மசில்ஸ் ஆக்டிவேட் பண்றதுக்கும் உள்ளக்க உள்ள வேஸ்ட் ப்ராடக்டை ரிமூவ் பண்றதுக்கு உண்டான கப்பிங் தெரப்பி, நீடிலிங் தெரப்பி இது ஃபுல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
இங்கே எத்தனை பேரை குணப்படுத்திருக்கீங்க? இதோட தகவல் மட்டும் சொல்லுங்கள் சார்.
நம்ம இன்பேஷண்ட் ப்ளஸ் ஓபி எல்லாத்தையும் சேர்த்து 10,000த்திற்கும் மேற்பட்ட பேஷண்ட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணி ஒவ்வொரு வாரமும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ரேட்டை நம்ம இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்து எங்களையும் பூஸ்ட் பண்ணுற எங்கள் டாக்டர் ஜெயச்சந்திரன் சாருக்கு ரொம்ப நாங்கள் நன்றி கடன் தெரிவிச்சுக்கணும். ப்ளஸ் என்ன அப்படின்னா நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு உலகத்தரம் வாய்ந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னால நீங்கள் ரிசல்ட்டை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நரம்பியல் பிரச்சனை இருக்குது, மூட்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய டயாபட்டிக் நியூரோபதின்னு சொல்லக்கூடிய பாத மதமதப்பு சிகிச்சை இங்கே ரொம்ப பாப்புலராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மூளையில ஏற்படக்கூடிய கட்டினால வரக்கூடிய ஸ்ட்ரோக்கு, பார்க்கின்சன் இந்த மாதிரியான பேஷண்ட்டையும் நம்ம ஒவ்வொரு வருடமும் சக்சஸ்ஃபுல்லாக நம்ம ட்ரீட் பண்ணி நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட physiotherapist டீம் வந்து உங்களை கண்டிப்பாக நாங்கள் சரி பண்ணி அனுப்புறதுக்கு உண்டான அன்பும் ஆதரவும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போங்க.
தங்கிறதுக்கான வசதிகள் எல்லாம் இருக்குங்களா? வார்டு எந்த வகையான வார்டெல்லாம் இருக்குது?
இங்கே நமக்கு எல்லாருமே என்னன்னா எந்தெந்த மூலைகளிலோ இருந்து பேஷண்ட்ஸ் எல்லாமே நம்மளை அணுகி நம்பி வராங்க. ஸோ அப்படி நம்பி வரப்ப நம்மளுக்கும் இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நமக்கு எல்லாமே நம்ம ஏற்படுத்தி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் எந்த மூலையிலேருந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு தகுந்த முறையில் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்கள் பிரச்சனைகளை முதல்ல ஃபோனில் கூட நாங்கள் சார்ட் அவுட் பண்ணி கன்சல்டேஷனும் நாங்கள் பண்ணுறோம்.
எதனால சார் இந்த நரம்பு பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள்லாம் வருது சார்? அதுக்கான காரணங்கள் என்ன?
இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கூலி தொழில் செய்கிறவங்க, கட்டட வேலை பார்ப்பவங்க, வெயிட் தூக்கி வேலை பார்க்குறவங்க, ஐடி வேலை பார்க்குறவங்க, துபாய் அந்த மாதிரி இடத்துலையும் வந்து வேலை பார்த்து ரொம்ப பல வருஷங்களா தன்னோட வலியை கூட பொருட்படுத்தாம உடல் உழைப்பை கொடுத்து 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 அஃபெக்ட் ஆகுறதுனால தான் இந்த நரம்பு பிரச்சனை, இந்த டிஸ்க் பிரச்சனை நமக்கு காமனாக வருது. ஸோ நம்ம அந்த டிஸ்க் பிரச்சனைனால என்னென்ன வருதுன்னா டிஸ்க் பல்ஜ் ஆயிடுது. இப்போ நீங்கள் ரொம்ப நேரம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்து ஒரு நாளைக்கு 100 கிலோக்கு மேலே வெயிட் தூக்குறீங்க அப்படின்னா உங்கள் முதுகு தண்டு வளத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் போயிடுது. அதை சுற்றி இருக்கிற தசைகள் எல்லாமே வீக்னஸ்னால தான் உங்களுக்கு டிஸ்க் பிரச்சனை அடிக்கடி வந்துட்டே இருக்கு. ஸோ அதனால நீங்கள் அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம மருந்து மாத்திரைகளும் எடுத்துக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக ஒரு டாக்டரை அணுகி மருந்து மாத்திரையும் நீங்கள் எடுத்துட்டு அதோட சேர்த்து நம்மள்ட்ட வந்து physiotherapy எடுக்கிறது மூலியமா உங்களுக்கு அந்த பிரச்சனை ஈஸியாகவே கியூர் ஆகுது. ஆனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு வேலையை மட்டும் செஞ்சு நீங்கள் சரியாகணும் அப்படின்னா அது ஒன் அண்ட் ஒன்லி நம்ம எக்ஸசைஸ் மட்டும் தாங்க பண்ணணும். நம்ம அதுதான் நிரந்தர தீர்வும் உங்களுக்கு கொடுக்கும்.
நோயாளிகள் வந்து தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்னென்ன சார்? என்னென்ன உணவை சாப்பிடலாம், எதை தவிர்க்கணும், இதை மட்டும் சொல்லுங்கள் சார்.
உணவு பட்டியலில் நம்ம இதை எடுத்துக்கணும் அதை எடுத்துக்கணும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நமக்கு கிடையாது சார். எல்லாமே நம்ம சாப்பிடலாம். நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தான நட்ஸு, சீரியல்ஸு, பல்சஸ் அந்த மாதிரி தானிய வகைகள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டாலே போதும். ஆனால் முக்கியமாக நீங்கள் எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னென்னா தண்ணி நிறையா குடிக்கணும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் உடம்புல எப்போ நீர்ச்சத்து இழந்து நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்கள் தசை நார்கள் ஃபுல்லாமே வீக்காக சான்ஸ் ஆகுது. ஏன்னா அதுக்கு நீர்ச்சத்து கிடையாது. உங்கள் முதுகு தண்டு வளத்துக்கும் நீர்ச்சத்து இல்லாமல் அது மூலியமாகவும் பிரச்சனை வரலாம். நீங்கள் அடுத்த ஒரு பிரச்சனைன்னு வந்து நீங்கள் ஒரு MRI scan எடுத்து பார்க்குறீங்கன்னா அதுலேயே நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களா இல்லையாங்கிறத நோட் பண்ணிடுவாங்க, டீஹைட்ரேஷனுங்கிற ஒரு வார்த்தைகள்னால. ஸோ அதனால தண்ணி மட்டும் ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் வரை குடிங்க. உடற்பயிற்சி அதிகமாக செய்யுங்க. உடற்பயிற்சி கரெக்டான லெவல்ல ஒரு நல்ல physiotherapist ஐ கன்சல்ட் பண்ணி நீங்கள் அதுக்கு உண்டான ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவர் திரும்பவும் பழைய கேரியரை அவங்கள தொடரலாமா?
இப்போ நம்மள்கிட்ட வந்துட்டு போகிற பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்கள் பழைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பவும் தொடர முடியும். அது எப்போ அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து நீங்கள் physiotherapy எடுத்துகிட்டு போகிறது மூலியமா, நீங்கள் கரெக்டான முறையில் நாங்கள் சொல்லி கொடுக்கறத பின்பற்றுறது மூலியமாக தான் உங்களோட வாழ்க்கை தரமும் உயரும். நீங்கள் பழைய நிலைமைக்கு நீங்கள் திரும்புறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியோதெரப்பியை பொறுத்தவரை இந்த லெவலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடாது, ஒரு கரண்ட் கொடுத்து நம்மளை சரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தப்பான இதில் ஃபுல்லாமே விட்டுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இது வந்து நம்ம தசைகளை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் தான். இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதை நம்ம ப்ராப்பரான அளவில் கொடுக்கறத பொறுத்து. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பிசியோதெரப்பியை நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர முடிஞ்சாலும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கன்ஃபார்மாக வாங்க. எங்கள் physiotherapist டீம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுப்போங்க.
ஆண்கள் பெண்கள்னு இருபாலரும் வருவாங்க. நீங்கள் physiotherapist ஆண் பெண், பெண்ணுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக இருக்கீங்களா?
ஒரு நோயாளியை பொறுத்தவரை ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ரெண்டு எல்லாருமே எல்லாரையும் நாங்கள் சரி பண்ணி தான் அனுப்புகிறோம். ஸோ நமக்கு பெண்களுக்கு தனியாக physiotherapy பார்க்க பெண் பிசியோதெரபிஸ்ட்டும் இருக்காங்க, மேல் பிசியோதெரபிஸ்ட்டும் நாங்கள் இருக்கோம். ஸோ உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கோங்க. இங்கே பல வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். முக்கியமாக மேனுவல் தெரப்பி இப்போ கொடுக்குறோங்க. MFR சொல்லிட்டு மயோஃபேஷியல் ரிலீஸ் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது கொடுக்கறது மூலியமா எங்கள் ஹேண்ட்ஸை வச்சு உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து உங்கள் தசையோட இறுக்கத்தை நாங்கள் குறைச்சி கொடுக்குறோம். ஸோ இருபாலருக்கும் தனித்தனியாக நாங்கள் physiotherapist நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். VILLAGE LIFESTYLE சேனலோட ஓனர் மிஸ்டர் கனகராஜ் அவர்கள் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னைக்கு சரியாகி போய் எங்களே இன்டர்வியூ எடுத்து எங்களுக்கு உண்டான அவேர்னஸை நாங்கள் கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவரும் எங்களுக்கு உதவி செய்கிறத நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஸோ அதனால அவரோட சேனலை நீங்கள் பார்த்துட்டு அது மூலியமா எங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவருக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம் இந்த காணொலிக்காக.
நன்றி சார்.
நன்றி சார்.